முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம், Trending exams tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி M B A Technology management இந்த கோர்ஸை பற்றிய சின்ன டீட்டெயில் தான் இன்றைக்கி வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தோம்னா ஏதாவது எம்பிஏ கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கு இந்த M B A Technology management இந்த கோர்ஸ் எதை பற்றியது, என்னென்ன ஏரியாவில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, தமிழ்நாட்டில் இதுக்கு ரெலவெண்ட்டான காலேஜ் எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஒரு சின்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு எம்பிஏ எம்பிஏன்னா என்னென்னு பார்த்தோம்னா master of business administration two இயர்ஸ்க்கான course இது. இது வந்து பார்த்தா ஃபுல் டைமாகவும் நீங்கள் படிக்கலாம், பார்ட் டைமாகவும் படிக்கலாம், ஆன்லைனில் கூட படிக்கலாம், டிஸ்டன்ஸ் மோடில் இந்த மாதிரி வந்து பார்த்தா எம்பிஏ பொறுத்தவரை நிறைய மோடில் வந்து நீங்கள் படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எம்பிஏ பொறுத்தவரை நிறைய யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டாப் லெவலில் நிறைய பி ஸ்கூல்ஸ் இருக்குது. உங்களுக்கு எல்லா காலேஜிலும் மோஸ்ட்லி நிறைய காலேஜில் வந்து பார்த்தா எம்பிஏ கோர்ஸ் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க. எம்பிஏ பொறுத்தவரையும் பார்த்தா அட்மிஷன் ப்ராசஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா ஒரு சில காலேஜில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பேஸில், ஒரு சில காலேஜில் மெரிட் பேஸில் இந்த மாதிரி வந்து கொடுத்துட்ருக்காங்க. காலேஜ் யூனிவர்சிட்டி பொறுத்து அட்மிஷன் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது. இந்த டெக்னாலஜி மேனேஜ்மெண்ட் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இது வந்து பார்த்தோம்னா ஒரு பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், அது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி, ரீசன்ட் டெக்னாலஜி, இது ரெண்டையும் கம்பைன் பண்ண ஒரு கோர்ஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா அதை டெவலப் பண்ணுறதுக்கு இப்போ ரீசெண்டாக இருக்க டெக்னாலஜியில் வந்து பார்த்தா டெக்னாலஜி பற்றி ஒரு நல்ல அப்டேட் இருந்தால் மட்டும்தான் ஒரு பிஸ்னஸ் வந்து நம்மளால் வந்து டெவலப் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தா ஒரு பிஸ்னஸ், அதோட அட்மினிஸ்ட்ரேஷன், அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரியான டெக்னாலஜிஸ்லாம் யூஸ் பண்ணலாம், அந்த டெக்னாலஜியை தெரிஞ்சுக்க நம்ம மெத்தட் இருக்குது, அதை பற்றி படிக்கிற கோர்ஸ் தான் வந்து பார்த்தா M B A Technology management அப்படிம்பாங்க. இது வந்து பார்த்தோம்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தா இப்போ ரீசெண்டாக எடுத்துக்கிட்டு இருக்க ஒரு கோர்ஸ் அப்படிங்கிறது வந்து சொல்லலாம். பட் காலேஜஸ் அப்படின்னு எடுத்தால் தமிழ்நாடு பொறுத்தவரை இப்போதைக்கு வந்து பார்த்தா ஒரு சில காலேஜஸில் இந்த மாதிரியான டெக்னாலஜி மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி ஃபியூச்சரில் நிறைய காலேஜில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தான் வந்து பார்த்தா நேஷனல் லெவலில், அதாவது இந்தியா லெவலில் நிறைய டாப் லெவல் யூனிவர்சிட்டியில் இந்த மாதிரியான கோர்ஸ் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் ஆன்லைனில் இல்லை டிஸ்டன்ஸ் மோடில் கூட இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் வந்து படிக்கலாம். எம்பிஏ பொறுத்தவரையும் பார்த்தா மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு தியரி ரெலவெண்ட் பேப்பர் தான் நிறைய இருக்கும். அதனால வந்து பார்த்தா டிஸ்டன்ஸில் படித்தாலும் ஆன்லைனில் படித்தாலும் உங்களுக்கு ஓரளவு நல்ல நாலேஜ் கெயின் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய ப்ராப்ளம், அது மட்டும் இல்லாமல் டெரிவேஷன் இந்த மாதிரிலாம் வரதுக்கான வாய்ப்புகளே இல்லை. எம்பிஏ பொறுத்தவரையும் பார்த்தா நிறைய தியரி ரெலவெண்ட்டான பேப்பர்ஸ் தான் கவர் பண்ணியிருக்காங்க. அதனால இன்ட்ரெஸ்ட் தான் நீங்கள் டிஸ்டன்ஸ்லையும் படிக்கலாம், ஆன்லைன்லையும் படிக்கலாம், இல்லை பார்ட் டைமாகவும் கூட படிக்கலாம். இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் பொறுத்தவரையும் பார்த்தா நிறைய யூனிவர்சிட்டி காலேஜில் வந்து பார்த்தா இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் டிஸ்டன்ஸில் ஆன்லைனில் இந்த மாதிரி ஆஃபர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இந்த டெக்னாலஜி மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்தா ஒரு பிஸ்னஸ் எப்படி டிசைன் பண்ணலாம், அதுக்கு எப்படி டெவலப் பண்ணலாம், அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், சப்போஸ் ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் இருந்துச்சு அப்படின்னா அதில் ரீசன்ட் டெக்னாலஜி எப்படி கொண்டு வந்து அந்த பிஸ்னஸோட ப்ராஃபிட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி கற்றுக் கொடுக்கறதா இந்த M B A Technology management அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி வந்து பார்த்தா மேனுஃபேக்சரிங் ரிலவெண்ட்டான ஒரு கம்பெனி அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா அந்த கம்பெனியில் பார்த்தா மேன் பவர் வந்து கொஞ்சம் குறைச்சி எப்படி வந்து ஆட்டோமேஷன் ஆகலாம், இதுக்கெல்லாம் வந்து பார்த்தா கண்டிப்பாக டெக்னாலஜி தெரிஞ்சால் தான் வந்து பார்த்தா நம்மளுக்கு இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தா அந்த கம்பெனிக்கு நீங்கள் ஒரு அட்வைசபிளாக, ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜராக, ஒரு மேனேஜர் லெவலில் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு கம்பெனியோட ப்ராஃபிட்டை வந்து பார்த்தா டெக்னாலஜி யூஸ் பண்ணி எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், அதை பற்றிய டாபிக் தான் இந்த கோர்ஸோட சிலபஸில் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருக்காங்க.
இதுக்கு சிமிலரான எம்பிஏ கோர்ஸ் அப்படின்னு எடுத்தோம்னா M B A in business intelligence and analytics, அப்புறம் வந்து பார்த்தோம்னா M B A in information tech technology, எம்பிஏலே வந்து பார்த்தா மேனேஜ்மெண்ட் ஆஃப் இனோவேஷன், இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இந்த மாதிரியான சிமிலரான கோர்ஸ் கூட சூஸ் பண்ணி படிக்கலாம். ரெண்டுக்குமே வந்து பார்த்தா நிறைய டாபிக் வந்து பார்த்தோம்னா சிமிலராக இருக்கும் சிலபஸ் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இந்த கோர்ஸ்க்கான எலிஜிபிள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எனி யூஜி டிகிரி முடிச்சவங்க வந்து இந்த மாதிரியான கோர்ஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். எந்த யூஜி டிகிரி வேணாலும் இருக்கலாம். அது உங்களுக்கு பிஏலேருந்து பிகாம்லேருந்து பிபிஏ, பிஎஸ்சி இல்லை இன்ஜினியரிங் ரெலவெண்ட்டான டிகிரி, எந்த டிகிரி வேணாலும் கம்ப்ளீட் பண்ணிட்டு இந்த மாதிரியான பிஜி கோர்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி படிக்கலாம். எம்பிஏ பொறுத்தவரையும் பார்த்தா ஒரு சில கோர்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஹாஸ்பிட்டாலிட்டி ரெலவெண்ட்டான மேனேஜ்மெண்ட்டோ இல்லை அக்ரி ரெலவெண்ட்டான மேனேஜ்மெண்ட்டோ இந்த மாதிரிலாம் நீங்கள் படிக்கணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தா யூஜி வந்து பார்த்தா நீங்கள் ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் சூஸ் பண்ணணும் அப்படின்னா யூஜி வந்து பார்த்தா மெடிக்கல் ரெலவெண்ட்டாக ஏதாவது கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இதுவே அக்ரி பிஸ்னஸ் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அக்ரி ரெலவெண்ட்டான ஏதாவது யூஜி கோர்ஸ் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில கண்டிஷன்ஸ் இருக்கும். பட் இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் உங்களுக்கு அந்த மாதிரியான கண்டிஷன்லாம் இல்லை. நீங்கள் எந்த யூஜி கோர்ஸ் எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் சூஸ் பண்ணி படிக்கலாம். அட்மிஷன் ப்ராசஸ் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு காலேஜில் ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டில் ஒவ்வொரு மாதிரியான அட்மிஷன் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு சில காலேஜஸில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பேஸில் அட்மிஷன் வந்து ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. நேஷனல் லெவலில் வந்து பார்த்தோம்னா எம்பிஏ பொறுத்தவரை நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது உங்களுக்கு. கேட்டு, மேட்டு, எக்ஸாட்டு, சி மேட்டு இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் எக்ஸாம்ஸ் இருக்குது. இப்போ டாப் லெவலில் இருக்க ஐஐஎம்லாம் நீங்கள் அட்மிஷன் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கேட் ஸ்கோர் வந்து கேட்பாங்க. கேட் ஸ்கோர் அப்படிங்கிறது நிறைய காலேஜில் வந்து உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னா கேட் எக்ஸாமில் வந்து எழுதலாம் நீங்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் நிறைய காலேஜில் நீங்கள் அட்மிஷன் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் டான்செட் எக்ஸாமோட ஸ்கோர் மூலியமாக வாங்கலாம். இதனால் ஃபீஸ் லெவலும் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டான்செட் எக்ஸாம் அப்படின்னா எதுக்கான எக்ஸாம் அப்படின்னு பார்த்தா M E, MTech, M architecture, M planning, அது மட்டும் இல்லாமல் எம்பிஏ, எம்சிஏ இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் தமிழ்நாட்டு லெவலில் இருக்க காலேஜில் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் எழுத வேண்டிய எக்ஸாம் தான் டான்செட் எக்ஸாம். இப்போ டான்செட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க, இப்போ ஹை லெவலில் வாங்கினீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான காலேஜ் கிடைக்கும், மீடியம் லெவலில் வாங்கினீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான காலேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் டான்செட் எக்ஸாமோட ஸ்கோர் யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து அட்மிஷன் வந்து வாங்கிக்கலாம். பட் அதுக்கெல்லாம் வந்து பார்த்தா கவுன்சிலிங் பேஸில் தான் வந்து உங்களுக்கு அட்மிஷன் வந்து ஃபில் பண்ணுவாங்க. அந்த கவுன்சிலிங் பேஸில் நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்களோ அது பேஸில் வந்து உங்களுக்கு காலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணால் என்னென்ன மாதிரியான ஏரியாவில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா நீங்கள் ஐடி கன்சல்டன்சியில் ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நீங்கள் ஹெல்த் கேர் ஆர்கனைசேஷனில் ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து இன்சூரன்ஸ், ஃபினான்ஸ் இது ரெலவெண்ட்டான கம்பெனியில், அக்கௌண்ட்ஸ் ரெலவெண்ட்டான கம்பெனியில், அப்புறம் வந்து பார்த்தா மேனுஃபேக்சரிங் கம்பெனி, ஏகப்பட்ட மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் இருக்குது உங்களுக்கு. ஃபுட் ரெலவெண்ட்டாக ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங், ஆட்டோமேஷன் ரெலவெண்ட்டான கம்பெனி, இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனியில் வந்து ஜாப் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்டர்நெட் ரெலவெண்ட்டான கம்பெனி, இன்டர்நெட் கனெக்டிவிட்டி ரெலவெண்ட்டான கம்பெனிஸில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டெலிகம்யூனிகேஷன் கம்பெனிஸில், அப்புறம் வந்து பார்த்தோம்னா சாஃப்ட்வேர் சேல்ஸ் பண்ணுறாங்களா அந்த மாதிரியான கம்பெனியில், இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து நீங்கள் வந்து ஜாப் வந்து சர்ச் பண்ணலாம். அதாவது டெக்னாலஜி ரெலவெண்ட்டாக எல்லா ஃபீல்டுமே டெக்னாலஜி யூஸ் பண்ணால் மட்டும் தான் இப்போதைக்கு வந்து உங்களால் டெவலப் பண்ண முடியும். அதனால் வந்து பார்த்தா டெக்னாலஜி யூஸ் பண்ணுற எல்லா ஃபீல்டுமே வந்து கண்டிப்பாக வந்து ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டார்டிங்கில் வந்து உங்களோட சேலரி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் இந்த ரேஞ்சில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் இந்த மாதிரியான பொசிஷன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தடுத்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பேஸில், உங்கள் நாலேஜ் பேஸில் அடுத்தடுத்த ப்ரொமோஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்கில் ப்ளஸ் நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா அந்த கம்பெனிக்கு நீங்கள் ஜிஎம் வரையும், அதாவது ஜென்ரல் மேனேஜர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது உங்களுக்கு.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இந்த கோர்ஸோட சிலபஸில் என்னென்ன டாபிக் வந்து உங்களுக்கு கவர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மார்க்கெட்டிங்னா என்னது அந்த மாதிரியான டாபிக். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா அக்கௌண்டிங் ஃபார் மேனேஜ்மெண்ட் அந்த மாதிரியான டாபிக். அடுத்து வந்து பார்த்தா ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்னா என்னது அந்த மாதிரியான டாபிக். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் மேனேஜ்மெண்ட்னா என்னது அந்த மாதிரியான டாபிக். அப்புறம் வந்து பார்த்தா டெக்னாலஜி கிரியேஷன் அண்ட் இனோவேஷனாக என்னது அந்த மாதிரியான டாபிக். அடுத்து வந்து பார்த்தா ப்ரொடக்ஷன் மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டான டாபிக், ஆப்ரேஷன் மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டான டாபிக், சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்லாம் என்னது அந்த மாதிரியான டாபிக் தான் வந்து உங்கள் சிலபஸில் வந்து உங்களுக்கு கவர் பண்ணுவாங்க. எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஒரு பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணும், அதுக்கு தேவை தேவையான ஒரு நல்ல நாலேஜ் வந்து இந்த கோர்ஸில் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா என்ன மாதிரியான ஜாப் பொசிஷன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா, நீங்கள் அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆகலாம், டி சீஃப் டெக்னாலஜி ஆஃபீஸர் ஆகலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் சிஸ்டம் அனாலிஸ்ட் ஆகலாம். அப்புறம் வந்து பார்த்தோம்னா system manager, product manager, project manager, அடுத்து வந்து பார்த்தா அனலிட்டிக்கல் மேனேஜர், இந்த மாதிரி நிறைய பொசிஷன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த கம்பெனியில் எந்த ஆர்கனைசேஷனில் ஜாயின் பண்ணீங்களோ அதை பொறுத்து பொசிஷன் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இதுக்கான காலேஜ் தமிழ்நாட்டில் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா ஒரு சில காலேஜில் தான் இது ரெலவெண்ட்டான கோர்ஸ் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி ஃபியூச்சரில் நிறைய காலேஜில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து பார்த்தா அழகப்பா யூனிவர்சிட்டி, அது மட்டும் இல்லாமல் பாரதியார் யூனிவர்சிட்டி, இந்த மாதிரியான காலேஜெலாம் இது ரெலவெண்ட்டான கோர்ஸ் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ மூலிமா M B A Technology மேனேஜ்மெண்ட்னா என்னது, என்ன மாதிரியான ஸ்கோப்லாம் இருக்குது அப்படின்னு பேசிக்காக உங்களுக்கு சின்ன இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கும் நம்புறேன். எனவே thanks for வாட்சிங்.